இன்றைக்கி நம்ம ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். அதாவது மழைக்காலத்துலேயும் குளிர்காலத்துலேயும் ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனை, பல ஈக்கள், கொசுக்கள், இது எல்லாமே நம்முடைய கிச்சன்லேயும் வீட்லேயும் எல்லா இடத்துலையும் முஞ்சிக்கிட்டே இருந்தது அப்படின்னா ரொம்ப ஈஸியாக நாம் இதை விரட்டிக்கலாம். முக்கியமாக நம்ம கிச்சனில் என்ன தான் பாத்திரங்களை கழுவி கழுவி வச்சாலும் சரி, அந்த பழைய ஈக்கள் போகவே போகாது. யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி ரெண்டு சாரீஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். அதாவது நம்ம வீட்டில் கிழிஞ்சு போன புடவைகள் இருந்ததுன்னா அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கிழிஞ்சு போன புடவையை இந்த மாதிரி மடித்து வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நம்மக்கிட்ட இருக்கிற சால்வை யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது ஷால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஷாலை இந்த மாதிரி நல்லா சுற்றி எடுத்துட்டு ஒரு ரப்பர் பேண்ட் இந்த மாதிரி போட்டு விட்டுக்கலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதே சமயத்தில் நம்ம வீட்டில் பழைய சாரீஸ் இருந்ததுன்னா நாம் இந்த மாதிரி ரொம்ப எஃபெக்டிவாக யூஸ் பண்ணிக்கலாம். இதை நாம் சோஃபாவில் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது நம்ம டெய்லி பெட்டில் ஓரமாக வைக்கிறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், முதல்ல நாம் ஒரு சாரீ வச்சுட்டு அதுக்கு மேலே நாம் இன்னொரு சாரீ இந்த மாதிரி வைக்கணும். பழைய புடவையாக இருந்தாலும் நமக்கு வெளியே தெரியாது, கிழிஞ்சு போன புடவை கூட நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு ஷாலை இந்த மாதிரி மேலே எடுத்து வச்சுட்டு அது மேலே நம்ம சுற்றுன சாரீ இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு அதே மாதிரியே ரோல் பண்ணி, அதாவது சுற்றி எடுத்துக்கலாம். ஷாலோட எண்ட் பகுதி, அதாவது முனை பகுதியில் நாம் இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டு விட்டுக்கலாம். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற பழைய துணிகளை யூஸ் பண்ண மாதிரியும் இருக்கும். நான் இப்போ இதில் சாரீ வச்சு காமிச்சிருக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் பெட்ஷீட் யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது பழைய சுடிதார் யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது பழைய நைட்டிஸ், இந்த மாதிரி எந்த துணி வேணாலும் நல்லா இந்த மாதிரி ரோல் பண்ணிவிட்டு சுற்றி எடுத்துக்கலாங்க. பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். இதை நம்ம சோஃபாவில் கூட வச்சுக்கலாம். ரொம்ப வருஷமாக நாம் வெள்ளி கொலுசை காலில் போட்டிருந்தா இந்த மாதிரி தான் ரொம்ப கருத்து போயிடும். நம்முடைய உடம்பு எந்த அளவுக்கு சூடாக இருக்குது அப்படின்னு காட்டுறதுக்கு தான் இந்த வெள்ளி கொலுசு. நம்முடைய உடம்பு எந்த அளவுக்கு சூடாக இருக்குதோ அந்த அளவுக்கு நம்ம காலில் போட்டிருக்கிற இந்த வெள்ளி கொலுசும் கருத்து போகும். இந்த அளவுக்கு கருத்து போன இந்த வெள்ளி கொலுசை பத்தே நிமிஷத்தில் ரொம்ப சூப்பராக பள பளன்னு பாலிஷ் பண்ண மாதிரி, நம்ம கடையில் வாங்கும்போது நமக்கு எப்படி பளிச்சுன்னு இருந்ததோ அதே மாதிரியே நம்ம மாற்றலாம். இப்போது இந்த கொலுசு எந்த அளவுக்கு கருத்து இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு கருத்து போன இந்த கொலுசை பத்து நிமிஷத்துலேயே நம்ம சூப்பராக நல்லா பள பளன்னு மாற்றிட்டோம். இதை எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். தண்ணியை அடுப்பில் வச்சு கொஞ்ச நேரம் காய வைக்கணும். தண்ணி காஞ்சிட்டே இருக்கட்டும். இப்போ நான் எடுத்துருக்கிறது மாவிலை. இது மேங்கோ ட்ரீ லீவ்ஸ் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. நிறைய வீட்டில் இது இருக்கும். இந்த இலைகள் மட்டும் இந்த மாதிரி நல்லா பிச்சு போட்டுக்கலாம் இந்த தண்ணியில். தண்ணியும் அதே டைமில் நமக்கு சூடாயிட்டே இருக்கணும். இப்போ நம்ம ஒரு டீஸ்பூனுக்கு சமையலுக்கு யூஸ் பண்ணுற பவுடர் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் இந்த தண்ணியை நல்லா கொதிக்க விடணும். இப்போது நம்ம கையில் இருக்கக்கூடிய இந்த கருத்து போன கொலுசை இந்த தண்ணிக்குள்ளே போட்டுக்கலாங்க. தண்ணியும் நல்லா சூடாக இருக்கணும் அந்த டைமில்.
நாம் இதில் மாங்காய் இலைகளை போட்டிருக்கிறோம் இல்லைங்களா? இந்த மாங்காய் இலையில் நிறையவே விட்டமின் சி இருக்குது. பல நாள் இருக்கிற அழுக்கெல்லாம் சேர்ந்து சேர்ந்து அந்த கொலுசு ரொம்ப கருப்பாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நம்ம ஒரேடியாக பச்சை தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணும்போது நமக்கு அவ்வளோ சீக்கிரம் போகாது. சுடு தண்ணியில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறமா க்ளீன் பண்ணும்போது டக்குன்னு நமக்கு அந்த அழுக்கெல்லாமே போயிடும். இப்போ நான் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுட்டேன். அதுக்கப்புறமா இதை ஆஃப் பண்ணிடலாங்க. சுடு தண்ணியில் இருந்தே அந்த அழுக்கெல்லாம் நல்லா ஊறட்டும். இப்போ நாம் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சம் மாவிலைகளை சேர்த்துக்கலாம். அஞ்சுலேருந்து பத்து மாவிலைகள் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி இந்த மிக்சி ஜாருக்குள்ளே போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு எலுமிச்சை பழத்தை கட் பண்ணி பாதி எலுமிச்சம்பழம் மட்டுமே எடுத்துருக்கிறேன். பாதி எலுமிச்சம்பழம் மட்டுமே இந்த மிக்சி ஜாருக்குள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நாம் தண்ணியோடு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது நமக்கு நல்லா மைய அரையணும் அப்படின்னா இன்னும் நிறைய இலைகள் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு தான் நம்ம இலைகள் சேர்த்துருக்கிறதால நமக்கு நல்ல மைய அரைஞ்சு கிடைக்காது. கொஞ்சமாக கொர கொரன்னு இருக்கும் நமக்கு. இருந்தாலும் இதில் இருக்கிற ஜூஸ் மட்டுமே நமக்கு போதுமானது. இப்போது நாம் இதை ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாங்க. மிக்சி ஜாரோட மூடியில் கொஞ்சம் இருந்தது, அதையும் நான் வந்து இதில் எடுத்து போட்டிருக்கிறேன். இப்போ நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற பவுடர் உப்பு ஒரு டீஸ்பூனுக்கு போட்டுக்கலாம். அதே மாதிரி நம்ம ஆப்பத்துக்கு போடுற ஆப்ப சோடா, அதாவது பேக்கிங் சோடா ஒரு டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாங்க. நம்ம துணி துவைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுற லிக்யூட் அல்லது துணி துவைக்கிற பவுடர் அதையும் ஒரு டீஸ்பூனுக்கு போட்டுக்கலாங்க. நான் வந்து இந்த லிக்யூட் தான் யூஸ் பண்ணுறதால இதை எடுத்துக்கிட்டேன். உங்கள் வீட்டில் எந்த லிக்யூட் இருக்குதோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ எல்லாத்துக்கூடையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நாம் இதை மிக்ஸ் பண்ணும்போதே தெரியும் இதுலேருந்து நிறைய நொர நொறையாக வரும். நம்மளாம் நுரைச்சிட்டு வர மாதிரியே இருக்கும். பொதுவாக நாம் கொலுசு க்ளீன் பண்ணணும் அப்படின்னா ப்ரெஷ்ஷு போட்டு தேய்ச்சி க்ளீன் பண்ணுவோம், ரொம்ப டைம் எடுத்துக்கும். அல்லது நம்ம தண்ணியில் ஊற போட்டு க்ளீன் பண்ணால் கூட ரொம்ப டைம் எடுத்து நம்ம தேய்ச்சாதான் அதில் இருக்கிற அழுக்கு மொத்தமாக போகும். இப்போ நாம் தண்ணியில் ஊற போட்டிருந்தா அந்த கொலுசு எடுத்துக்கலாங்க. நாம் அரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, இதில் இதை எடுத்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி சூடாக இருக்கும், அதனால் ஒரு ஸ்பூன் எடுத்து இந்த மாதிரி அந்த கொலுசு இதில் எடுத்து போட்டிருக்கிறேன். இப்போது அந்த கொலுசு நல்லா மூழ்கிற அளவுக்கு இந்த பேஸ்ட் வச்சு இந்த மாதிரி நல்லா க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நாம் இப்போ செஞ்சுருக்கிற இந்த பேஸ்ட் கொலுசு க்ளீன் பண்ணுறதுக்குன்னு மட்டும் கிடையாது. நம்ம வீட்டில் பூஜா சாமான் இருந்ததுன்னா அது கூட நம்ம இதை வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். வெள்ளி பொருட்கள் இருந்ததுன்னா அதையுமே இதை வச்சு ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதில் நாம் ஒரு பத்து நிமிஷம் நாம் அப்படியே ஊற வச்சுருக்கணும். முதல்லையே நம்ம சுடு தண்ணியில் போட்டு ஊற வச்சதால் அதில் இருக்கிற அழுக்கு எல்லாம் நல்லா ஊறி போயிருக்கும். அதுக்கப்புறமா தான் இந்த பிளேட்டில் நம்ம ஊற வச்சுருக்கோம். இப்போ நமக்கு கொலுசு பத்து நிமிஷம் ஊறிடுச்சு. அதை நான் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பார்க்கலாம். நம்ம போடும்போது நல்லா கருத்து போயிருந்தது கொலுசு இப்போ எந்த அளவுக்கு நமக்கு நல்லா பளிச்சுன்னு கிடச்சிருக்குதுன்னு பார்க்கலாம்.
தண்ணி ஊற்றும் போதே தெரியுது நமக்கு கொலுசு எந்த அளவுக்கு க்ளீன் ஆயிருக்குது அப்படின்னு. இருந்தாலும் நம்ம அந்த பாசி மாதிரி இருக்கிற அந்த பேஸ்ட்டில் ஊற வச்சதால் அங்கங்கே நமக்கு அந்த பச்சை இலைகளெல்லாம் தொத்திக்கிட்டு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பச்சை பச்சையாகவும் இருக்கும் கொஞ்சம். அதை க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்காக நல்ல தண்ணியில் ஒரு தடவை இந்த மாதிரி போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு ப்ரெஷ் எடுத்துக்கலாங்க. ஒரு பழைய ப்ரெஷ் இருந்ததுன்னா அது எடுத்துக்கலாம். நம்ம துணி துவைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுற சோப்பு இருக்கும் இல்லைங்களா, அந்த சோப்பில் இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு தடவை மட்டும் இந்த மாதிரி அதில் நல்லா ப்ரஷ் பண்ணி கொடுத்துக்கலாம். இல்லை பிளெயினான கொலுசு அப்படின்னா நமக்கு இடையில அழுக்கு தங்காது. இதில் நிறைய டிசைன்ஸ் எல்லாம் இருக்கிறதால உள்ளே நிறைய அழுக்கு தங்கி இருக்கும். இவ்வளோ நேரம் நம்ம ஊற போட்டதால் உள்ளே தங்கியிருக்கிற அழுக்கு எல்லாமே நல்லா ஊறி போயிருக்கும். ஸோ நம்ம இந்த மாதிரி ப்ரஷ் பண்ணும்போது இன்னும் நல்லா க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். அதே மாதிரி அழுக்கும் மொத்தமாக போயிடும் நமக்கு. ஒரு தடவை மட்டுமே நாம் இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்தா போதுங்க. கொலுசு சுத்தம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம தேய்ச்சி எடுத்தால் கூட இந்த அளவுக்கு நமக்கு பளிச்சுன்னு கிடைக்காது. அதில் இருக்கிற அழுக்கு மொத்தமாக போனாலும் புது கொலுசு மாதிரி நமக்கு பளிச்சுன்னு இருக்காது. ஆனால் இந்த மெத்தடில் நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கும்போது கொலுசு நல்லா புதுசு மாதிரி இருக்கும். நாம் சேர்த்துருக்கிற இந்த இலையில் நிறையவே விட்டமின் சி இருக்குது. எவ்வளோ கருத்து போன கொலுசையும் நல்லா பளிச்சிட வைக்கிறதுக்கு இந்த இலைகளே போதும் நமக்கு. நிறைய பேர் சாம்பிராணி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. நிறைய பேர் வீட்டில் சாமி ரூம் வச்சுருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணுவாங்க. தூபம் போடுறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுற ஒரு பொருள் தான். இதை நான் கையிலேயே இந்த மாதிரி கொஞ்சமாக உடச்சி எடுத்துக்கிட்டேன். ஒரு பவுலில் கொஞ்சம் சுடு தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். கை சூடு பொறுக்கிற அளவுக்கு இருக்குது தண்ணி. இதில் நான் இந்த மாதிரி கொஞ்சம் உடச்சி அதில் போட்டு வச்சுருக்கிறேன். ஒரு பத்து நிமிஷம் நாம் அந்த தண்ணியில் அப்படியே போட்டு வச்சுருந்தோம் அப்படின்னா அந்த சாம்பிராணியில் இருக்கிற அந்த ஸ்மெல் எல்லாமே அந்த தண்ணியில் இறங்கிடும். உங்ககிட்ட சுடு தண்ணி இல்லை அப்படின்னா இதை போட்டு கூட லைட்டாக கொதிக்க விட்டுக்கலாம். அப்புறமா நாம் இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் அந்த தண்ணியை மட்டுமே எடுத்துக்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயுமே நிறைய பேர் வீட்டில் கொசு வலை யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி மஸ்கிட்டோ நெட் கூட இருக்கும். நாம் இதுக்குள்ளே படுத்தா கூட இந்த வெளியே கொசு அப்படியே மொஞ்சுக்கிட்டு இருக்கும். இதே மாதிரி நம்ம மஸ்கிட்டோ நெட்டு போட்டிருந்தாலுமே அந்த இடத்துல எல்லாமே கொசு வந்திருக்கும். சாதாரணமாக இப்படி வந்திருக்கிற கொசுக்கள் எல்லாமே அப்படியே போயிடுறதில்ல, அப்படியே உட்காந்துருக்கிறதால அதில் நிறைய முட்டையும் போட்டு வச்சுருக்கும். நம்ம நிறைய நாள் கையில் டச் பண்ணாமல் எந்த பொருள் நம்ம வீட்டில் வச்சுருந்தாலும் அந்த இடத்துலலாம் கொசு முட்டைகள் அதிகமாக இருக்கும். நிறைய பேர் நார்மல் கொசு வலை கூட யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி கொசு வலைகள் யூஸ் பண்ணும்போது இன்னும் நல்லா இருக்குங்க. அதாவது ஒரு கொசு கூட நமக்கு உள்ளே வராது. இது வந்து நான் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி கொசு வலைகள் நம்ம அப்படியே வச்சு யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. டெய்லி நம்ம வந்து எடுத்து எடுத்து வைக்கும்போது அது சீக்கிரமே ஸ்பாயில் ஆகிடும். இந்த கொசு வலைக்கு மேலேயே இந்த தண்ணி இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ண விடும்போது வெளியே கூட நமக்கு அதிகமாக கொசு வந்திருக்காது. கொசு மொஞ்சுக்கிட்டு இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி நமக்கு இருக்காது. கொசு முட்டைகள் சீக்கிரமாக அழிஞ்சு போயிடும். நிறைய பேர் ஜன்னலில் கூட மஸ்கிட்டோ நெட் போட்டு வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி மஸ்கிட்டோ நெட்டில் கூட நாம் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். இந்த மஸ்கிட்டோ நெட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பல்லி கூட வந்திருக்கும். இந்த சாம்பிராணி ஸ்மெல்லுக்கு பல்லி, கொசு இது எதுவுமே வராது.
சாம்பிராணி தூபம் கூட போடலாம். ஆனால் சாம்பிராணி தூபம் போடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி தண்ணி யூஸ் பண்ணுறது இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ நாம் ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கலாங்க. இந்த பவுலில் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய வினிகர் எடுத்துக்கலாங்க. இந்த வினிகர் விலை ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஒரு ஐம்பது ரூபாய்க்கே ஒரு பெரிய பாட்டில் ஒன்று கொடுப்பாங்க. இந்த வினிகர்லேருந்து ஒரு டீஸ்பூனுக்கு இந்த பவுலில் நாம் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் பேக்கிங் சோடா. நம்ம ஆப்பத்துக்கு போடக்கூடிய பேக்கிங் சோடா தான். அதில் அரை டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ரெண்டுத்தையும் போட்ட உடனே அது ரெண்டுமே நல்லா வினை புரிய ஆரம்பிக்கும். இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு சாதாரணமான தண்ணி சேர்த்துக்கலாங்க. இது ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நாம் ஒரு பழைய துணி ஒன்று எடுத்துக்கலாம். சின்ன பீஸ் துணி எடுத்து நல்லா மடித்து எடுத்துக்கலாங்க. இந்த தண்ணியில் இந்த மாதிரி நல்லா அதை முக்கி நல்லா அதை பிழிஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் இல்லாத மாதிரி அந்த துணியை நல்லா ஒரு தடவை பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம வீட்டு கிச்சனில் கவுண்டர் டாப் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல நம்ம சமைச்சு நிறைய பொருட்கள் வச்சுருப்போம். அது மட்டும் இல்லாமல் சமைக்கிறதுக்கான பொருட்களையும் நம்ம இந்த இடத்துல தான் வச்சுருப்போம். இந்த இடத்த நம்ம க்ளீன் பண்ணும்போது இந்த தண்ணியை வச்சு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். வெயில் காலத்தில் நமக்கு அவ்வளவா இந்த பிரச்சனைகள் இருக்காது. ஆனால் முக்கியமாக இந்த நவம்பர் டிசம்பர் டைம்லலாம் நிறைய பழைய ஈக்கள் வந்து அதிகமாக தொல்லை கொடுக்கும். மெயினாக இந்த கிச்சனில் நம்ம பாத்திரங்களை கழுவி வச்சாலும் சரி, அல்லது நம்ம சமைச்சிட்டு மூடி வச்சுருந்தாலும் சரி, அந்த இடத்துல எல்லாம் பழைய ஈக்கள் மொச்சுக்கிட்டே இருக்கும். வாரத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சாவே போதும், நம்ம வீட்டு கிச்சனில் பல ஈக்கள் இருந்த இடமே தெரியாது. ரொம்ப ரொம்ப சூப்பராக நல்லா ஒர்க் அவுட் ஆகுங்க. ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பார்த்தாவே நீங்களே அசந்து போயிடுவீங்க. என்னடா இவ்வளோ நாட்கள் நம்ம கிச்சனில் பழைய ஈக்கள் முஞ்சிக்கிட்டே இருந்ததே, இப்போ நமக்கு ஒரு ஈ கொசு கூட இல்லையே அப்படின்னு நீங்கள் யோசிக்கிற அளவுக்கு நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும் நமக்கு. நம்ம வீட்டில் டைனிங் டேபிள் இருந்ததுன்னா அந்த டைனிங் டேபிளை துடைக்கிறதுக்கும் இதே தண்ணியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி நம்ம ஸ்ப்ரே பாட்டிலில் வச்சுருந்தோம்னா ஒவ்வொரு டைமும் நம்ம க்ளீன் பண்ணும்போது அதை ஜஸ்ட்டு ஸ்ப்ரே பண்ணிட்டு கூட தொடச்சி எடுத்துக்கலாங்க. நார்மலாக நம்ம நைட் டைமில் இந்த மாதிரி ஸ்டவ் க்ளீன் பண்ணும்போதும் இதே தண்ணியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தண்ணியை யூஸ் பண்ணுறதால பழைய ஈக்கள் மட்டும் கிடையாது, பாச்சா பல்லி இந்த மாதிரி பிரச்சனைகள் கூட நமக்கு இல்லாமல் இருக்குங்க. இப்போ நான் ஒரு பாட்டில் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். வேஸ்ட்டு பாட்டில் தான். கூடவே சின்னதாக ஒரு கத்தி ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இது சூடான கத்தி. இந்த சூடான கத்தியை வச்சு நம்ம இந்த மாதிரி அறுக்கும்போது சீக்கிரமாக அறுந்து கிடைக்கும் நமக்கு. லைட்டாக ப்ரெஸ் பண்ணி நம்ம அறுத்தாவே போதுங்க, சீக்கிரமாகவே அறுந்து கிடைக்கும். பொதுவாக நம்ம வாழைப்பழம் வாங்கிட்டு வந்தாலும் சரி, அல்லது வேறு ஏதாவது பழ வகைகள் வாங்கிட்டு வந்தாலும் சரி, நம்ம வைக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா டைனிங் டேபிளாக தான் இருக்கும். என்னதான் நம்ம மூடி மூடி வச்சுருந்தாலும் சரி, அந்த பழ ஈக்களுடைய தொல்லை போகவே போகாது. ரொம்ப ஈஸியாக நாம் இதை விரட்டலாங்க. இப்போ நான் ஒரு பழுத்த தக்காளி பழத்தை எடுத்திருக்கிறேன். இந்த பழுத்த தக்காளி பழத்தை இந்த பாட்டில் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சம் ஒரு நாலு பீஸ் போட்டாவே போதும். நார்மலாகவே நம்ம கிச்சனில் ஒரு தக்காளியை பாதி பாதியாக வெட்டி வச்சுருந்தாவே அவ்வளோ ஈக்கள் முஞ்சிக்கிட்டே இருக்கும்.
தக்காளின்னு மட்டும் கிடையாது, ஒரு எலுமிச்சை பழமோ இல்லை ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருந்தா கூட இந்த மாதிரி தான் ஈக்கள் மொஞ்சுக்கிட்டே இருக்கும். இந்த தக்காளி பழத்தை வச்சு நம்ம வர விடாமல் எப்படி தடுக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ இந்த தக்காளி பழத்தை இந்த பாட்டிலுக்குள்ளே நம்ம கட் பண்ணி போட்டுட்டோம். பாட்டிலோட பாதியை நான் கட் பண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன ஓட்டைகளும் போட்டு வச்சுக்கலாம். இதனால் என்ன ஆகும் அப்படின்னா பழ ஈக்கள் எல்லாம் இந்த வாசனையை நுகர்ந்து இந்த தக்காளி இருக்கிற இடத்துக்கே வந்துடும். எவ்வளோ பழ ஈக்கள் வந்தாலும் சரி இந்த பாட்டுக்கு உள்ளே தான் போகும். ஆனால் உள்ளே போகக்கூடிய பழ ஈக்கள் வெளியே வரவே வராதுங்க. ஓட்டை சின்னதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த தக்காளி பழத்தை விட்டு வர்றதுக்கும் அதுக்கு மனசு இருக்காது. இதை நம்முடைய கிச்சனில் ஒரு ஓரத்தில் வச்சு விட்டுக்கலாங்க. அல்லது நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய டைனிங் டேபிளில் கூட வச்சு விட்டுக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் இந்த மாதிரி ஒரு ஸ்பாஞ்சு ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம பாத்திரம் கழுவுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய ஸ்பாஞ்சு தான். இந்த ஸ்பாஞ்சில் இந்த மாதிரி ஒரு கத்தி வச்சு ஓட்டை போட்டுக்கலாம். அல்லது இந்த மாதிரி ஒரு கத்திரி வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தோம்னா நல்லா நமக்கு குழி மாதிரி கிடைக்குங்க. இந்த மாதிரி குழி மாதிரி போட்டு வச்சுக்கலாம். இப்போ நம்ம யூஸ் பண்ணக்கூடியது பேக்கிங் சோடா. நம்ம சமையலுக்காக யூஸ் பண்ணக்கூடிய பேக்கிங் சோடாவில் ஒரு கால் டீஸ்பூனுக்கு எடுத்துக்கலாம். இந்த ஸ்பாஞ்சுக்குள்ளே இந்த மாதிரி வச்சு விட்டுக்கலாங்க. இப்போ கால் டீஸ்பூனுக்கு எடுத்து இந்த ஸ்பாஞ்சுக்குள்ளே போட்டு விட்டாச்சு. அடுத்ததாக நம்ம யூஸ் பண்ணக்கூடியது வினிகர். வினிகரில் அரை டீஸ்பூனுக்கு எடுத்துக்கலாம். வினிகரையும் நாம் அதே இடத்துல ஊற்றி விட்டுக்கலாங்க. ரெண்டுத்தையும் நம்ம ஒன்று சேர்க்கும்போது நல்லா இந்த மாதிரி பபிள்ஸ் மாதிரி வரும். நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் இந்த ஸ்பாஞ்ச் குடிச்சிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் நம்ம ஊற்றின வினிகரையும் ஃபுல்லாக அதை அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ ஒரு கொக்கி ஒன்று எடுத்துக்கலாம். அல்லது இந்த மாதிரி ஒரு சேஃப்டி பின் ஒன்று எடுத்துக்கலாங்க. இந்த சேஃப்டி பின்னை இந்த மாதிரி கொக்கி மாதிரி மாட்டி விட்டுட்டு நம்ம வீட்டு கிச்சனில் எந்த இடத்துல ஃப்ரீயாக இருக்கோ அந்த இடத்துல நாம் இந்த மாதிரி வச்சு விட்டுக்கலாம். நம்ம பாத்திரம் வைக்கிற இடங்களாக இருக்கட்டும், அல்லது நம்ம ஷெல்ஃபில் இந்த மாதிரி கொக்கி இருந்ததுன்னா அந்த இடத்துலையும் கூட நாம் இந்த மாதிரி மாட்டி விட்டுக்கலாங்க. இதை நம்ம மாட்டி விடும்போது அந்த இடத்துல பல ஈக்கள் வரவே வராதுங்க. ஒரு தடவையாவது நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் மறுநாளே நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க, நேற்றுக்கு வரைக்கும் இவ்வளோ ஈக்கள் வந்ததே இன்றைக்கி நம்ம ஒன்று கூட பார்க்கலையே அப்படின்னு நீங்களே யோசிக்கிற அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கிடைக்குங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறம் நாம் இப்போ ஊற்றுனதை மறுபடியும் நீங்கள் இதே மாதிரி இந்த ஸ்பாஞ்சில் ஊற்றி விடணும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்.